மரபணு மாற்றம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாமலேயும் இருக்கு. மரபணு அப்படின்றது என்னன்னா, ஒரு தக்காளிக்குள்ள ஒரு தேள் நுழைய ஜீனை புகுத்தி அந்த தக்காளிய தாக்க வர்ற பூச்சிய அந்த செடியை தாக்க விடாம பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு scientific, it's in a testing stage. அதை நம்மளுடைய இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பாக்குறாங்க. நிறைய 90% ஆஃப் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து இது பேன் பண்ணியிருக்காங்க. ஜிஎம், ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட் எங்களுடைய கண்ட்ரில நாங்க உற்பத்தி செய்ய மாட்டோம், எங்களுடைய கண்ட்ரிக்கு நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்மளுடைய கண்ட்ரிக்குள்ள கொண்டு வந்து புகுத்தணும் அப்படின்னு எம்என்சிஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு உடந்தையா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு. இத வர விட மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு குடிமகனுக்கும் சொல்ற உரிமை இருக்கு, சொல்லணும், போராடணும். நம்ம இதை விடக்கூடாது.
இது வரைக்கும் என்வரான்மெண்ட் மினிஸ்ட்ரிலேருந்து எந்த ஒரு அப்ரூவலுமே வரவே இல்லை. பட் அவங்க ரிசர்ச்சிங்கில் தான் இருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு போராட்டம், பிரச்சனை, ப்ரொடெஸ்ட் பண்ணது சரியான விஷயம் தானே மேடம் இது?
இல்ல, ரிசர்ச்ல மட்டும் கிடையாது, அத அப்ரூவ் பண்ற ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. அதனாலதான் வந்து இப்ப திரும்பி நாங்க பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு கட்டத்துல கத்திரிக்காயை கொண்டு வந்தாங்க. கத்திரிக்காயை கொண்டு வந்த போது இது சரியானதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதனுடைய பயிரை வந்து நாங்க அப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அத மொரட்டோரியம் போட்டிருக்காங்க. அப்போ கத்திரிக்காய்க்கு மொரட்டோரியம் போட்டுட்டாங்க. அப்போ கடுகுக்கு திரும்பி அவங்க எதுக்கு பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பயிரை கொண்டு வந்து அந்த பயிருக்கு சரியா இல்லையான்னு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தானே அடுத்த பயிருக்கு போகணும். கடுகு புதுசா கொண்டு வந்துட்டு கடுகு புதுசா அப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுல அப்ரூவ் பண்ணிட்டோம், நீங்க மத்தது எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஈஸி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது கடுகுக்கு நீங்க அப்ரூவல் வழங்கக்கூடாதுன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அப்ரூவ் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்ததுனாலதான் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கோம்.
கண்டிப்பாக 2010லேயே வந்து காட்டனுக்கு, அதாவது பருத்திக்கு வந்து அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அதோட கல்டிவேஷன் வந்து சைனாக்கு ஈக்குவலாக வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கல்டிவேஷன் பட் எக்ஸ்போர்ட்ல
எத்தனை பேரு சக்சஸ்ஃபுல்லா பருத்திய கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ பெரிய சூசைட்ஸ் நடந்திருக்கிறது விதர்பா இதே பருத்தி கல்டிவேஷன்ல தான் நடந்திருக்கு. எதனால நடந்திருக்கு? நிறைய கோயம்புத்தூர்ல வந்து அந்த பருத்தி பூ விரிவடையல, அது இதாகல அப்படின்னு சொல்லிட்டு மான்சான்டோ இவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அங்க கொடுத்திருக்கிற விதையில பிரச்சனை இருக்கு, உங்களுடைய கிராப் உங்களுக்கு விளைவு ஆகல அப்படின்றதுனால காம்பன்சேஷன் பண்ணிருக்காங்க. சோ இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த மாதிரி விதைகளை போடும்போது விளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத
விளைச்சல் அதிகமா இருக்குன்னு எங்கேயுமே நிரூபிக்கப்படலைங்க. உலகத்துல எந்த இடத்துல நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு அவங்கள காமிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகள்ல யாருக்குமே உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படல அப்படின்னு அவங்க நிரூபிச்சா நம்ம வந்து விடலாம். அதுக்கு 50 வருஷம் நம்ம காத்திருக்கணும். ஆக்சுவலா ஒரு ஜெனரேஷன் காத்திருக்கணும். மலட்டுத்தன்மை இல்லைன்னு நிரூபிக்கப்படணும், அலர்ஜிஸ் எதுவும் வரலன்னு நிரூபிக்கப்படணும், கேன்சர் உண்டாக்கலன்னு நிரூபிக்கப்படணும். அது எதுவுமே நிரூபிக்கப்படாம நீங்க வந்து ஒண்ணு திணிக்கிறாங்க. திணிக்கிறது நம்மளால ஏத்துக்க முடியாது.
உங்களுக்கு அடுத்த கட்ட போராட்டமா சென்னையில் என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
இப்போதான் வந்து மக்கள் இத ஒரு சூடு பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி 2010ல ரொம்ப நல்லாவே பரவலா எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க, தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. இப்பதான் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இனிமே வந்து we are going to reach out to people.